மாண்புமிகு தமிழக முத முதலமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தலிலும் வழிகாட்டுதலின்படியும் பெரம்பலூர் மாவட்ட நிர்வாகம், பெரம்பலூர் மக்கள் பண்பாட்டு மன்றம் மற்றும் பப்பாசி இணைந்து நடத்தும் இந்த எட்டாம் ஆண்டு புத்தக திருவிழாவில் வரவேற்புரையாற்றுவதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். ஆட்சியராய் பணிமுடித்த ஆண்டுகள் ஆறு முடிந்த பின்னும் பெரம்பலூர் மக்களின் மனதை அன்பால் ஆட்சி செய்து கொண்டிருப்பவர். பின்தங்கிய மாவட்டம் என்ற சொல்லை புறம் தள்ள கல்விக்காக முன்வைத்த முதலடியாக புத்தக திருவிழா என்றும் இந்த திருவிழாவிற்கு வித்திட்டவர். இந்த திருவிழாவில் புத்தகத்தை பற்றி எல்லோரும் பேசுகின்றனரோ இல்லையோ தெரியவில்லை, ஆனால் உங்களை பற்றி பேசாத நாளில்லை. ஆம், முன்னாள் ஆட்சியர், இந்நாள் ஆணையர், இந்த மண்ணின் மைந்தர், பெரம்பலூர் மக்களின் கதாநாயகன், ஊரக வளர்ச்சித்துறையின் ஆணையர் மருத்துவர் தரேஸ் அகமது ஐயா அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். வந்த நாள் முதல் இந்த நாள் வரை எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக தேன்வண்டினைப் போல வன்மையும் வாச மலரைப் போல மென்மையும் உலகம் சுற்றும் வாலிபன் போல் பெரம்பலூரை தினம் தினம் சுற்றி வந்து மக்களின் குறை தீர்க்கும் கற்பக தருவாம் எங்கள் மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்மா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். வருவாய்த்துறைக்கு தலைமையேற்று வந்து கொண்டே இருக்கும் நிலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வழிநடத்தும் மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கள் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். நம்ம ஊர் சூப்பரு என்று மகிழ்வோடு கூறிக்கொண்டு ஊரக பகுதிகளின் வளர்ச்சிக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் உழைத்து கொண்டிருக்கும் ஊரக வளர்ச்சி முகமையின் திட்ட இயக்குனர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். புரவலராய் பொருள் தந்து புத்தூக்கம் அளித்திட்ட தந்தை ரோவர் கல்வி நிறுவனங்களின் தாளாளர் மற்றும் பிற உறுப்பினர்களையும், இதுநாள் வரையிலும் இதே பணியை செய்து கொண்டிருந்த பிற கல் கல்வி நிறுவனங்களின் தாளாளர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். தலைப்புகள் பலவற்றில் தனிப்பெரும் உரையாற்றி இந்த தலைமுறை மக்களை தம் பேச்சால் தட்டி எழுப்ப வருகை தந்துள்ள பேச்சாளர் பெருமக்களை தமிழால் வணங்கி வரவேற்கிறேன். அரைசான் வயிற்றுக்கான பிழைப்பாக இருந்தாலும் அறிவூட்டும் அறப்பணியை தொழிலாக செய்யும் பப்பாசி என்னும் புத்தக பதிப்பாளர்கள், வெளியீட்டாளர்கள் அனைவரையும் அறத்தோடு வரவேற்கிறேன். அன்பெனப்படுவது இல்வாழ்க்கை, பண்பெனப்படுவது பொது வாழ்க்கை. அத்தகைய உயர்ந்த பண்பினை மக்களிடையே வளர்த்தெடுக்க அயராது உழைத்து கொண்டிருக்கும் பெரம்பலூர் மக்கள் பண்பாட்டு மன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் பண்போடு வரவேற்கிறேன். தித்திக்கும் தமிழ் பாடி தென்றலென அசைந்தாடி திக்கெல்லாம் சுழன்றாடி மகிழ்வில் திக்குமுக்காட வைத்த செல்லக்குட்டிகளாம் பெரம்பலூர் பள்ளி கல்லூரிகளின் மாணவ கண்மணிகளை மகிழ்ந்து வரவேற்கிறேன். பேரன்பை மனதிலும் பெரும் கனவை நினைவிலும் சுமந்து தேடலுக்காக திரண்டு வந்து தெளிந்த நல் சிந்தனையுடன் புத்தகங்களை அள்ளிச் செல்ல வந்திருக்கும் பெரம்பலூர் மாவட்ட பொதுமக்கள் அனைவரையும் புத்தகங்கள் கொண்டு வரவேற்கிறேன்.
புத்தக திருவிழா எனும் தேரை வெற்றிகரமாக நிலைநிறுத்த இருகரம் நீட்டி இன்முகம் காட்டி உழைத்து கொண்டிருக்கும் அனைத்து துறை அலுவலர்களையும் பணியாளர்களையும் ஒலி ஒளி மலர்கள் மேடை அரங்கமைப்பு போன்ற பணிகளை செய்த கலைஞர்களையும் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களையும் அன்போடு வரவேற்கிறேன். இறுதியாக புத்தக திருவிழாவிற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் நாள் இது. இந்த மேடையிலே ஒரு கவிஞர் கூறினார், முற்றுப்புள்ளியின் கன்னத்தில் செல்லமாய் கிள்ளி கமாவாக்கி இந்த புத்தக திருவிழா இதே போன்று அடுத்த வருடமும் தொடர ஆவண செய்யுமாறு உங்களின் சார்பாக எங்கள் மதிப்புமிக்க மாவட்ட ஆட்சித்தலைவரை கேட்டுக்கொண்டு இந்த வரவேற்புரை ஆற்ற எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.